ஜோஷி அவர்களும், திரு எம் ஜெயகாந்தன் அவர்களும், திரு ஆர் ஜோசப் அண்ணையா அவர்களும், திரு ஜி சீனிவாசன் அவர்களும், திரு என் சக்கேயில் சத்யகுமார் ஆகிய 5 ஒருங்கிணைப்பாளர் அனைவரும் தலைமையிலே இந்த உண்ணாவிரத போராட்டமானது துவங்குகின்றது. இன்றைய இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சிறப்பு
போராட்ட தீபத்தை அணையவிடோம், அணையவிடோம். தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி மாநிலம் தழுவிய போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், ஜாக்டோ ஜியோ போராட்டம், அரசு ஊழியர் ஆசிரியர்கள் உரிமைக்கான போராட்டம், ஜாக்டோ ஜியோ போராட்டம். என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, தமிழக அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே. வருஷம் 4 போயாச்சு, தேர்தல் கால வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு? தமிழக அரசே, மாநில அரசே, ரத்து செய், ரத்து செய். ஏமாற்றும் திட்டமான நய வஞ்சக திட்டமான தன்னேற்பு ஓய்வூதியத்தை திட்டத்தினை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. அனைத்து துறையிலும் காலியாக உள்ள
தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள் மற்றும் உள்ள இணை துணை வட்டார வட்ட நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் வட்டக்கிளையினுடைய தலைவர், செயலர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவரையும் தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த உண்ணாவிரதத்தினை நாம் நிகழ்விலே உயர்மட்ட குழுவின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய திரு என் ரமேஷ் அவர்களையும், தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு என் ரமேஷ் அவர்களையும், தமிழ்நாடு வேளாண் பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொருளாளர் இ ராமன் அவர்களையும், குருதுவழி
ஜாக்டோ ஜியோ சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் எங்களுடைய ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய நியாயமான 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த 10 அம்ச கோரிக்கைகளையும் உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மகத்தான உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்று வேலூரிலே ஏராளமான ஆசிரியர்களும் அரசூழியர்களும் அணிதிரண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னால் நாங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எங்களை விட மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும் இந்த கோரிக்கை. பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்திட வேண்டும். இது புது கோரிக்கை அல்லது, புதுசா வச்ச கோரிக்கை அல்ல இது. இந்த கோரிக்கையை சுதந்திர இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் கொடுத்து வந்த கோரிக்கை. அனைத்து முதலமைச்சர்களும் அனைத்து அரசுகளும் நிறைவேற்றி வந்த கோரிக்கை இது. பழைய பென்ஷன் என்பது தமிழ்நாட்டிலே கூட உங்களுக்கு தெரியும். சுதந்திர இந்தியாவில் வந்த முதலமைச்சர்கள் எல்லாம், ராஜாஜி போன்றவர்கள் எல்லாம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் போன்றவர்கள் எல்லாம், மதிப்பிற்குரிய கர்ம வீரர் காமராசர் அவர்களும், அதற்கு பிறகு வந்த முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம் அவர்களும், அதற்கு பிறகு வந்த பேரறிஞர் அண்ணா அவர்களும், அதற்கு பிறகு வந்த டாக்டர் கலைஞர் அவர்களும், அதற்கு பிறகு வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் கொடுத்து வந்த கோரிக்கை இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்திய கோரிக்கை. இதை நீங்கள் பறித்தீர்கள், அதை அனுமதிக்க முடியாது. உங்களுடைய தேர்தல் கால அறிக்கையில கூட நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சொன்னீர்கள். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. நீங்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது நாங்கள் எங்கெங்கு போராட்டம் நடத்தணுமோ அங்கெல்லாம் ஓடோடி வருவீர்கள்.
எங்கள் தோள் மீது கை போடுவீர்கள். உண்ணாவிரத போராட்டம் 72 மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் சென்னையிலே நடத்திய பொழுது இரவு 12 மணிக்கு அந்த உண்ணாவிரத பந்தலிலே வந்து அங்கு நீங்கள் உரையாற்றினீர்கள். நீங்கள் கவலைப்படாதீர்கள், ADMK ஆட்சி உங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுக்காது, நாங்கள் கொடுக்கிறோம், உங்கள் தயவோடு நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தீர்கள். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் மறந்து விட்டீர்கள், எங்களை ஏமாற்ற ஆரம்பித்து விட்டீர்கள். நாங்கள் ஒன்றை கண்டிப்பாக சொல்லுகிறோம், நிச்சயமாக சொல்லுகிறோம், எங்களுடைய வாக்குறுதிகளை இன்று நீங்கள் நிறைவேற்ற மறுத்தால், எங்களுடைய கோரிக்கைகளை இன்று நீங்கள் நிறைவேற்ற மறுத்தால் 2026 நீங்கள் எங்களுக்கு முன்னால் கோரிக்கை வைப்பீர்கள். 2026 நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை நாங்கள் கண்டிப்பாக, இப்பொழுது எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் எப்படி நிராகரிக்கிறீர்களோ அதே போன்று 2026 எங்கள் முன்னால் வைக்கக்கூடிய கோரிக்கையை என்னை மீண்டும் அமைச்சராக்குங்கள், மீண்டும் எங்களுடைய கட்சியை ஆளுங்கட்சி ஆக்குங்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையை கண்டிப்பாக ஆசிரியர்களும் அரசூழியர்களும் அவர்களை சார்ந்த குடும்பங்களும் நிராகரிப்போம், நிராகரிப்போம் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள், நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த நம்பிக்கை எல்லாம் பொய்த்து விட்டது. அப்பொழுது ஓடோடி வந்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னீர்கள், நம்பிக்கை கொடுத்தீர்கள். அதெல்லாம் பொய்யா? அதெல்லாம் ஒரு நாடகமா? அதெல்லாம் எங்களை ஏமாற்றுவதற்கு போட்ட நாடகமா என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே அதே போன்று EL ஈட்டிய படிப்பை ஒப்படைத்து ஊதியம் பெறக்கூடிய உரிமை இருக்கிறது. அது யார் கொடுத்தது? கலைஞர் கொடுத்தது, உங்களை ஈன்றெடுத்த அப்பா கொடுத்தது. அந்த உரிமை கூட அப்பா கொடுத்த உரிமை என்று கூட பார்க்காமல் அந்த உரிமையையும் அடியோடு நீங்கள் பறித்திருக்கிறீர்களே, இது நியாயம்தானா? உங்களுடைய அப்பா ஆவி உங்களை மன்னிக்குமா? மன்னிக்கவே மன்னிக்காது. ஆகவே எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும். அந்த நிறைவேற்ற நீங்கள் மறுத்தால் என்ன சொல்வதென்று எங்களுக்கு புரியவில்லை. ஆகவே 2026 விபரீதம் நடக்கும் என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த சூழ்நிலைக்கு எங்களை அழைத்து செல்லாதீர்கள். இப்போ இந்த பட்ஜெட்டிலே கூட நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தோம். பட்ஜெட் முதல் அன்று சமர்ப்பித்தீர்கள், எங்களை பற்றி ஒண்ணுமே இல்லை.
இரண்டாவது, எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசிய பிறகு நிதி அமைச்சர் அதுக்கு பதில் உரைத்தார். 4-5 நாட்கள் விவாதத்திற்கு பிறகு சரி, அதிலேயாவது நிதி அமைச்சர்கள் நம்முடைய கோரிக்கை ஏற்று ஏதேனும் சொல்லுவார்கள் என்று வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்தோம். வெள்ளிக்கிழமை தான் அவருடைய பதில் உரை. அந்த வெள்ளிக்கிழமையில் கூட அன்று கூட எங்களை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே. 4 வருஷமா உங்கள்கிட்ட கோரிக்கை சொல்லிக்கினே இருக்கிறோம். இன்னும் எத்தனை வருஷம் நீங்க கோரிக்கை கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆகவே நீங்கள் இது உங்களுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு இது அழகல்ல. ஆகவே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நீங்கள் நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள். எங்களை நீங்கள் மறந்தால் 2026 கண்டிப்பாக உங்களை நாங்கள் மறப்போம், மறப்போம். இதுதான் எங்களுடைய ஜாக்டோஜியனுடைய மூல மந்திரமாக தமிழகம் முழுவதும் ஒலிக்கும், ஒலிக்கும் என்று சொல்லி அந்த சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்க வேண்டாம். இன்னும் உங்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். எங்கள் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆகவே ஜாக்டோஜியோ தலைவர்களை உடனடியாக அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் 4.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக கிடக்குதுங்க, இன்னும் உங்க நிரப்பல. அதே போல சத்துணவு ஊழியர்கள் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிரந்தரப்படுத்துங்க, எங்களை காலமுறை ஊதியத்தை கொண்டு வாங்க. அங்கன்வாடி ஊழியர்கள் கதறுகிறார்கள், அவருடைய கோரிக்கை நிறைவேற்றல. அப்ப என்னதான் நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆகவே நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் தமிழகம் முழுவதும் கொண்டு சென்று மக்கள் மத்தியில கொண்டு சென்று உங்களுக்கு பேரையும் புகழையும் ஈட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அவர்களுடைய கோரிக்கையை புறம் தள்ளாதீர்கள். அவருடைய கோரிக்கைகளை உடனடியாக ஏற்று அமுல்படுத்துங்கள். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் புறம் தள்ளினால் நாங்கள் 2026 உங்களை புறம் தள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும், ஏற்படும் என்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.